அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் காடு, நல்ல விவசாயத்துக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு கோவில்பட்டி போகிற பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கயத்தாறுலேருந்து சரியாக 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநில நெடுஞ்சாலையிலேருந்து டபுள் ரோடு போகிற வழியில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். கிணறு EB கனெக்ஷனோடு இருக்குது. நல்ல ஒரு செம்மண் காடு, கத்தரி, வெண்டை, தக்காளி, மிளகாய் இது போல் பயிர் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமி. மொத்தமாக 3.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 13 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.